திரு கண்ணன் அடிகள், உங்களிடமிருந்தே தொடங்குகிறேன். அரசு நடத்துகிற இந்த முத்தமிழ் முருகன் மாநாடு, நீங்கள் பாத யாத்திரை சார்ந்த ஆய்வை மேற்கொண்டிருக்கிறீர்கள். நீண்ட காலம் பேராசிரியர் பணியிலே பழனி கல்லூரியிலே பேராசிரியர் பணியாற்றி இருக்கிறீர்கள். முத்தமிழ் முருகன் சார்ந்த நிறைய ஆய்வுகளையும் நீங்கள் மேற்கொண்டிருக்கிறீர்கள். இறையன்பர்களோடும் தொடர்பில் இருக்கிறீர்கள். இது போன்ற மாநாடுகள் இதற்கு முன்பாக நடைபெற்றிருக்கிறதா? இந்த மாநாடு குறித்து தங்களுடைய பார்வை.
பழனியிலே முத்தமிழ் முருகன் ஆய்வு அரங்கமும் மாநாடும் மிகச் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இது மிகவும் வரவேற்கத்தக்கது. இதற்கு முன்னர் இது போன்று பெரிய அளவிலே நடைபெற்றதாக தெரியவில்லை. சிறு சிறிய கருத்தரங்கங்கள் தான் நடைபெற்றிருக்கின்றன. இது இந்த திராவிட மாடல் அரசு இந்து சமய அறநிலையத்துறையினுடன் அதற்கு ஆணையிட்டு இப்படிப்பட்ட முருக பக்தர்களெல்லாம் மனம் மகிழ்வு கொள்ளும் வகையில இதை ஏற்பாடு செய்திருப்பது வரவேற்கத்தக்கது. இது இந்த அரசானது மக்களின் நம்பிக்கையை போற்றுகிறது என்பதைத்தான் கருத வேண்டியிருக்கிறது. அதிலே முதலமைச்சர் அவர்கள் கருவறைக்குள் அனைவரும் சமம் என்ற அந்த கருத்துக்கள் எல்லாம் அவருடைய உயரிய சிந்தனையை காட்டுவதாகத்தான் இந்த முருக மாநாட்டின் மூலம் அவர் தமிழ் வழி மந்திரங்கள் அனைவரும் வழிபாட்டிலே கலந்து கொள்ளலாம், அவரவர் நம்பிக்கைக்கு இடம் உண்டு என்றெல்லாம் அரசினுடைய கொள்கையை மிகச் சிறப்பாக மூன்றே வரிகளிலே அவர் விவரித்திருப்பது போற்றுதலுக்குரியது. இது ஒரு நல்ல ஒரு ஆன்மீக வளர்ச்சிக்கு இன்று பழனியிலே லட்சக்கணக்கான மக்கள் கூடியிருக்கின்றார்கள், ஆய்வாளர்கள் கூடியிருக்கின்றார்கள், வெளிநாட்டு அன்பர்கள் கூடியிருக்கிறார்கள். இவர்கள் மத்தியிலே இது ஒரு நல்ல தொடக்கமாக இந்த அரசிற்கு பாராட்டப்பட வேண்டிய விஷயமாக இது இருக்கிறது என்றுதான் நான் கருதுகிறேன்.
இந்த மாநாடு தொடக்கம் என்பது நல்ல தொடக்கம் என்று சொல்கிறீர்கள். அதே நேரத்திலே பல்வேறு நாடுகளிலிருந்தும் பிரதிநிதிகள் பங்கேற்றிருக்கார்கள். ஆய்வரங்குகள், கருத்தரங்குகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த மாநாடு சொல்கின்ற செய்தியாக நீங்கள் எதை பார்க்கிறீர்கள்?
இது முருக வழிபாடு. இந்த அரசு எப்பொழுதுமே ஆன்மீகத்திலிருந்து கொஞ்சம் விலகி இருக்கும். ஆனால் முருகன் தமிழ் கடவுள் என்பதனாலும் இந்த அரசு தமிழை போற்றுவதாலும் முருகன் தமிழ் முத்தமிழ் கடவுள் என்பதாலும் இதை ஏற்று நடத்துவதனாலே இந்த மாநாடு ஆன்மீகம் சார்ந்து மொழி வளர்ச்சியிலே தன்னுடைய பங்கை செலுத்துகிறது என்றுதான் நான் கருதுகிறேன். அந்த வகையிலே வெளிநாட்டிலிருந்து வந்தவர்களெல்லாம் முருக வழிபாட்டோடு முத்தமிழ் முருகனையும் போற்றும் நிலையை இங்கே காண் காண்கின்றேன். ஆய்வரங்குகளிலே அதை போன்ற செய்திகள் தான் வெளியிடப்படும் என்றும் நான் நினைக்கின்றேன்.
இந்துக்களுடைய ஆன்மீக நம்பிக்கையிலே, ஆன்மீக வழிபாட்டிலே எண்ணற்ற தெய்வங்கள் இருக்கிறார்கள். ஒரு நாட்டார் வழிபாடு தொடங்கி பல்வேறு தெய்வ வழிபாடு என்பது இருக்கிறது. அதிலே முருகன் வழிபாடு என்பது எப்படி தனித்து சிறந்து விளங்குகிறது? ஒரு மாநாடு நடத்துகின்ற அளவிற்கு முருகனுடைய வாழ்வியல் தத்துவம், இறையியல் தத்துவம் என்ன சொல்கிறது?
அதாவது தமிழர்கள் எப்பொழுதுமே இயற்கையை போற்றி வாழ்ந்தவர்கள். மற்றைய தெய்வங்களெல்லாம் உருவாவதற்கு முன்னரே இயற்கை என்ற அழகு அதை முருகனாக போற்றி, குறிஞ்சி கிழவனாக பார்த்து அதை போற்றி அதை தெய்வமாக வழிபட்டவர்கள் தமிழர்கள். இதற்கு மிக ஆயிரக்கணக்கான ஆண்டு ஆண்டுகளுக்கு முன்னரே இதனுடைய தோற்றம் இருந்திருக்கிறது. எனவே இந்த பழமையான வழிபாட்டு முறைதான் இந்த தனித்துவம் வாய்ந்த முருகனை காலப்போக்கில விநாயகரை கொண்டு வந்து அண்ணன் என்றும், சிவபெருமானை கொண்டு வந்து புராண கதைகள் மூலமாக தந்தையாகவும், பார்வதியை ஒரு தாயாகவும் ஒரு ஒருங்கிணைப்பு கடவுளாக மாற்றிய விவரங்கள் வரலாற்றிலே உண்டு. ஆனால் தமிழர்கள் எப்பொழுதுமே இந்த தனி தெய்வமாக முருகனைத்தான் வழிபட்டு வந்திருக்கின்றார்கள். அது இயற்கையோடு அறிவு சார்ந்ததாகவும் அழகு சார்ந்ததாகவும் தங்களுடைய பல குடும்பங்களுக்கு குல தெய்வமாகவும் அவர்கள் ஏற்றிருப்பதனால அந்த இனத்தினுடைய பண்டை தெய்வமாகத்தான் முருகன் வழிபடப்பட்டிருக்கின்றான். அதற்கு இணையாக வேலும் வழிபடப்பட்டிருக்கிறது என்று நான் கருதுகின்றேன். இந்த மூத்த குடியினுடைய முதல் தெய்வமாக, மற்ற தெய்வங்கள் எல்லாம் இருப்பினும் முதல் தெய்வமாக முருகனைத்தான் அவர்கள் வணங்கி இருக்கின்றார்கள்.
அப்படி இனத்தின் தலைவனாக பார்க்கப்படுகிற, போற்றப்படுகிற முருகன் தமிழ் கடவுளாக போற்றப்படுவதும் முத்தமிழ் முருகன் என்று அழைக்கப்படுவதும் எந்த அடிப்படையில் எல்லோருக்கும் கொஞ்சம் புரிகிறத போல?
அதாவது தமிழ் வளர்ச்சி இருக்கிறதே, அகத்தியத்திலிருந்து தொல்காப்பியரிலிருந்து அங்கிருந்து வரும் பொழுது அந்த இயல் தமிழ் முருகனை பற்றிய நூல்கள் ஏராளம் ஏராளமாக வளர்ந்திருக்கின்றன. அதே போல இசை தமிழ் பிற்காலத்திலே பார்க்கிறோம், அருணகிரி பெருமான் அவ்வளவும் சந்த பாடல்களாக வளர்ந்திருக்கின்றன.
அதே போல நாடகத் தமிழ் என்பது வள்ளி திருமணம் என்பது இன்றும் கிராமப்புறங்களிலே வள்ளி திருமணமும் முருகப்பெருமானுடைய வரலாறும் நாடகமாக நடிக்கப்பட்டு வருவதும் பார்க்கிறோம். ஆக இயல் தமிழாகட்டும், இசைத்தமிழாகட்டும், நாடகத்தமிழாக இருந்தாலும் அனைத்திலும் முருகனே கருவாக உட்கருவாக இருந்து தமிழகத்திலே போற்றப்பட்டு வருகிறான் என்பதுதான் வரலாறாக இருக்கிறது என்று நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன்.
தொடர்ந்து பேசலாங்க ஐயா. திரு கண்ணன் அடிகள், கோயில் கருவறைக்குள்ள தமிழ் ஒலிக்க முடியலை, எல்லோரும் செல்ல முடியலை, அனைவரும் அர்ச்சகர்களாம் என்று சட்டம் இயற்றியும் அரசாணை பிறப்பித்தும் அதை நடைமுறைப்படுத்துவதற்கு பல்வேறு சிக்கல்கள் இருக்கின்றன. இதற்கெல்லாம் எது தடையாக இருப்பதாக உங்கள் பார்வை?
திருமுருகாற்றுப்படையை பன்னிசை வித்தகர் குடந்தை பா சுந்தரேசனார் அழகு தமிழிலே நல்ல இசையிலே பாடி முருகன் பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோயில் காலையிலே ஒளிபரப்பு செய்தார்கள். மூன்று நாள் தான் அந்த தமிழ் இசையானது ஒலிக்க முடிந்தது. ஏனோ எதிர்ப்புகள் கிளம்பி அது நிறுத்தப்பட்டது. தமிழ்நாட்டிலே என்னுடைய மொழியிலே நான் பேசி இறைவனை வணங்க முடியவில்லை என்றால் வேறு எங்கே சென்று வணங்க முடியும்? அதனாலே தமிழ்தான் ஒலிக்க வேண்டும். அர்ச்சனை பாட்டை இங்க மந்திரமே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. சொற்றமிழால் எம்மை பாடுக என்று ஆண்ட இறைவனே இறையனாரே சொல்லுகின்றார். அதனால நம்முடைய மொழியிலே வழிபாடு செய்வதுதான் நமக்கும் இறைவனுக்கும் ஒரு பந்தத்தை ஏற்படுத்தும் என்பதுதான் எம் போன்ற ஒரு கருத்து. ஒன்று சொன்னார்கள், இங்கு கடவுள் ஏற்புடைமையா அல்லது இந்த திராவிட மாடல் ஆட்சியானது ஆன்மீகத்தை ஏற்றுக்கொள்கிறதா என்ற கருத்துக்கள்லாம் வந்தது. அந்த அரசியல் நோக்கை விட்டு கொஞ்சம் வந்து பார்த்தோம் என்றால் இது ஒரு பண்பாட்டு ஏற்புடைமை என்பதை நாங்க நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தைப்பூசம் பங்குனி உத்தரத்தில எத்தனையோ காவடிகள் வருகின்றன. அந்த ஆய்வு கள ஆய்வுல நாம பார்க்கும் பொழுது ஏராளமான இசைக்கருவிகள் வருகின்றன. இந்த கழுத்திலே மாத்திரம் ஒரு இசைக்கருவியை வைத்து அடித்து கொண்டு வருகிறார். திமிரு, என்னென்ன இசைக்கருவிகள், இதையெல்லாம் இந்த ஆய்வரங்கம் வகைப்படுத்தும். இதில் தான் நம்முடைய பண்பாட்டு அடங்கி இருக்கிறது. கிராமிய பண்பாடு அதிலே தான் அடங்கி இருக்கிறது. இதற்கு இந்த முத்தமிழ் முருகன் வழிபாடானது ஒரு தொடக்கமாக அமையும் என்றுதான் நான் கருதுகின்றேன். புலவர் ராசு கல்வெட்டு ஆய்வாளர், அவரும் நானும் சேர்ந்து பழனி ஆவணங்களை பற்றி தொகுத்தோம். அதை அவர் நூலாக வெளியிட்டார். எவ்வளவு எவ்வளவு செய்திகள் இருக்கின்றன. ஒரு மாநாடு நடக்கும் பொழுது ஆய்வுக்குரிய பல்வேறு கருத்துக்கள் நமக்கு கிடைக்கும்.
அதற்காக இந்த மாநாடானது மிகச் சிறப்பான தொடக்கம். முருக ஆய்வு என்பது, முருகியம் என்பது இன்னும் அந்த தொடக்க நிலையிலேயே இருக்கிறதே ஒழிய பல்வேறு ஆய்வுகள், இசைத்தம், எவ்வளவு எவ்வளவு நூல்கள், மாம்பல கவிச்சிங்க நாவலாருடைய நா நூலை பற்றி நாம் எடுத்து இன்னும் சரியாக ஆய்வு செய்யவில்லை. ஆஹ் வண்ணச்சரபம் தண்டபாணி சுவாமிகள் எவ்வளவு லட்சக்கணக்கான பாடல்கள் பாடினார்கள், இன்னும் ஆதீனத்தில தானே இருக்கிறது, அரசுக்கு வரவில்லையே. இப்படி எவ்வளவோ பாடல்கள் அங்கு அங்கே இருக்கின்றன. செப்பு பட்டயங்கள் புலவர் ராசு அவர்கள் கண்டெடுத்தார்கள். இந்த ஒரு மாநாடானது தமிழனுடைய வாழ்வியலை புரிந்து கொள்வதற்கு ஒரு தொடக்கமே ஒழிய இதுல வாக்கு வங்கி என்ற நம்ம அப்படி சிந்திக்க வேண்டிய அந்த கோணம் இல்லை. இதுல தமிழருடைய பாரம்பரியமும் அந்த பண்பாட்டு ஏற்புடைமையை நாம் மேற்கொண்டு கிராமிய புரட்சியாக, கிராமிய வழிபாட்டு முறையாக இது இருந்திருக்கிறதே, இது எந்த அளவிலே தமிழர் வாழ்வியலோடு தொடர்பு கொண்டிருக்கிறது என்பதைத்தான் நாம் ஆய்வு செய்ய வேண்டும். எனவே அங்கிருந்து வரக்கூடியவர்கள் யாரும் பாத யாத்திரையில வடமொழியிலே பாடிக்கொண்டு வருவதாக நான் பார்க்கவில்லை.
சரி
அந்த காவடி பாட்டு என்று நூல் வைத்திருக்கின்றார்கள், அதுல எல்லாம் தமிழ் பாட்டுத்தான். தாளங்கள் எல்லாமே இசை முழுவதும் தமிழ் இசையாகத்தான் இருக்கிறதே ஒழிய இங்கே வேற்று மொழி என்பது இல்லை. நம்முடைய முருகன் கோயில்ல இப்படி தமிழ் அதற்குரிய மந்திரங்கள் தமிழ் மொழியிலே வழிபாடு செய்வது என்பது நாம் இன்னும் அதை நாம வந்து அதை ப ஏற்றுக்கொள்வதற்கே இன்னும் தயாராக இல்லையோ என்றுதான் நினைக்கின்றேன்.
சரி
ஆகமங்கள் எல்லாம் இருக்கட்டும், அதை நாம் குறை சொல்லவில்லை. மக்கள் எதை விரும்புகின்றார்கள், எதை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று நினைக்கின்றார்கள், அதில நாம அந்த மொழியில வழிபாடு செய்வதுதான் நல்லது என்று நான் கருதுகிறேன்.
மக்